Hi friends, welcome to Noor vlogs. ரம்ஜானுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ரோஸ் மில்க்லாம் வந்து தீந்துருச்சு, அதனால வந்து இதுவும் வாங்கியாச்சு. சூப்பர் மார்க்கெட்லேருந்து வந்து கிளம்பிட்டு இப்போ வந்து தைலா சில்க்ஸ்க்கு வந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் இயர் வந்து போத்தீஸில் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்ததில் வந்து அவ்வளோ பிடிக்கல எனக்கு. ஸோ அதனால் வந்து தைலா சில்க்ஸ்க்கு வந்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து சாரீ பார்த்துட்ருக்காங்க. எனக்கு, பாப்பாவுக்கு, அம்மாவுக்கு எல்லாமே வந்து இங்கே தைலா சில்க்ஸ்லேயே வந்து எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தைலா சில்க்ஸ்க்கு வந்து வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து சாரியில் ப்ளவுஸ் வந்து போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து அரவிந்த் காட்டனில் வந்து மீட்டரில் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வாங்கிட்டாங்க.
ரம்ஜானுக்கு வந்து ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம்.
ஸோ முதல்ல வந்து என் ட்ரெஸ் வந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரேயன் கிளாத்தில் வந்து அனார்கலி லாங் ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கான்னு பாருங்கள். இந்த ட்ரெஸ்க்கு வந்து ஷாலும் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேண்ட் வந்து இலாஸ்டிக் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க, செட்டாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ரௌன் கலர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் வந்து நல்லா இருக்குது பாருங்கள். இதுலேயும் வந்து ஷாலும் பேண்ட்டும் வந்து செட்டாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ட்ரெஸ்லாம் வந்து நம்ம வெளியில் வந்து எந்த கடையில் வாங்கினாலும் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தைலா சில்க்ஸ் வந்து ஹோல்சேல் கடை, அதனால வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக தராங்க. ஃப்ளோரல் டிசைனில் வந்து இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஷாலும் பேண்ட்டும் செட்டாகவே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ட்ரெஸ் வந்து நம்ம வந்து three thousand two thousand something அந்த மாதிரி ப்ரைஸில் வந்து வாங்கினாக்கா எப்பயாவது தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம். இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து நம்ம வாங்குறப்போ வந்து அடிக்கடியும் வந்து நம்ம வேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து இப்போ மடித்து வந்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து இன்னொரு ட்ரெஸ் பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து டார்க்காக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரோஸ் கலர் ஒன்று எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் வந்து நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து செவன் ஃபிஃப்டி சம்திங் அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. நல்லா இருக்குது பாருங்கள் கிளாத்து. ரேயான் கிளாத்தில் வந்து டிசைன் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோடய ட்ரெஸ்ஸில் வந்து உங்களுக்கு என்ன கலர் வந்து பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாப்பாவோட ட்ரெஸ் வந்து பார்க்கலாம்.
காலேஜுக்கு போட்டு போகிறதுக்காக இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தா நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளாத் வந்து சூப்பராக இருக்குது. இது டாப்ஸு, பேண்ட்டு, ஷால் எல்லாமே வந்து செட்டாகவே இருக்குது பாருங்கள். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் டார்க் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். பாப்பா வந்து கொஞ்சம் லைட்டாக தான் போடுவாள். அவளுக்கு வந்து அந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னொரு ட்ரெஸ் வந்து பார்க்கலாம்.
லாஸ்ட் இயர் வந்து ஆஃப் சாரி த்ரீ தௌசண்ட்க்கு வாங்கி ஸோ அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து பாப்பாவும் ரொம்ப கிராண்டாக வந்து எடுக்கலை. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ட்ரெஸ்ஸோட ஷால் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். காட்டன் கிளாத்தில் வந்து சம்கி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து காலேஜ்க்கு வந்து டெய்லி யூஸ் வந்து போட்டு போகிறதுக்காக வாங்கினா ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ரெண்டு ட்ரெஸ் வந்து எடுத்திருக்கு. பீரோவில் வந்து வச்சுருக்கு போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னொரு பாப்பாவோட ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஜிகு ஜிகுன்னு கலர் வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா தான் வந்து செலக்ட் பண்ணா.
ஹேண்ட்க்கு வந்து கிளாத் வந்து உள்ளார கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லைனிங் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ஜாயின் பண்ணி வைக்கணும்.
இது வந்து நான் நைட்டி வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டி வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபோர் ஃபிஃப்டி செவன் சிக்ஸ்டி அது மாதிரி வந்து சம்திங் வந்து விலை வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கிளாத் வந்து பியூர் காட்டனில் வந்து சூப்பராக இருந்தது. இந்த பிளாக் கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. நைட்டி வந்து ஒரு ஃபோர் எடுத்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வெயில் வந்து ரொம்ப கொளுத்தி எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். நைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இந்த கவரில் இருக்கிற ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து இப்போ தான் பீரோலேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்தால் நல்லா கிராண்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈத்க்கு வந்து இதான் வேறு பண்ண போகிறேன் இன்ஷால்லா. So okay, bye.